ஓம் நாசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மாத பலன்களில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்மளுக்கு மாசி மாத உடைய பலன்கள் பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசியும் சிறப்பான பலன்க்கு அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி பொதுவாக அந்த மகரராசி நம்மள பார்த்திங்கன்னா உழைப்பின் வர்க்கம் சொல்லுவோம் இருக்கக்கூடிய இடத்துல பலமாக இருப்பாங்க எதையுமே துணிச்சலாக செய்யக்கூடியவங்க எந்த விலையுமே வந்து நம்பி கொடுக்கலாம் சரிங்களா இது அவங்க அதாவது திறமையாக செய்யக்கூடியவங்க ஒரு நேரத்தில் ரெண்டு தொழிலையும் செய்வாங்க சரிங்களா எப்படி முதல்ல எப்படி அவங்களுடைய இருக்க இடத்துல பலமாக அது மாதிரி இவங்க இருக்க இடத்துல பலமாக ஆயிக்குவாங்க எங்கே இருந்தாலும் சரி அது எந்த ஒரு உத்தியமாக இருக்கலாம் இல்லை வேலைவாய்ப்பாக இருக்கலாம் இல்லை பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் இல்லை அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து அவங்க தன்னை பலப்படுத்திக்குவாங்க அத்தகைய குடம் கொண்ட அந்த மேராசி அன்புகளுக்கு இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா கிரகநாளி பார்த்திங்கன்னா அவருடைய ராசிநாதன் வந்து கும்பத்தில் இருக்கிறார் ஆட்சி பெற்று இருக்கிறார் ப்ளஸ் வந்து அவருக்கு பார்த்திங்கன்னா எட்டுக்கூடிய சூரியனும் பாக்கி அதிபதியும் ப்ளஸ் ஆறுக்கூடிய புத பவனும் சேர்த்து இருக்காங்க பொதுவாக பாதக சனி இந்த பாதகல் சனிங்கிறது கண்டிப்பாக வந்து அது ஒரு ஐம்பது சதவீதம் தான் ஒன்றரை ரெண்டரை வருஷம்னா ஒரு வருஷம் வரைக்கும் அது பாதத்தை பண்ணணும் ஒரு வருஷத்துக்குன்னா வருமானத்தை கொடுத்துரும் சரிங்களா வாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும் மற்றபடி ஒரு வருஷ காலம் தான் அது கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும் சரிங்களா பேர் பே வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை பேச்சினால் பிரச்சனை இதெல்லாம் வந்து ஒரு வருட காலம் தான் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன்றை அங்கே ஒன்று வருஷம் வருமானத்தை கொடுத்துரும் அப்போது அந்த வருமானத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு வாயு மூலமாக இது வருமானம் கிடைக்க போகுது இழந்த தொழிலை நீங்கள் மீட்டுருவீங்க புதிதாக தொழில் தொடங்கினீங்க கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் மாமியில் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் தகப்பொலி மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க தந்தை ஆதரவு உண்டு உயில் சொத்துக்கள் சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீரக்கூடிய பாக்கி அந்த மாதம் உண்டு அதே போல் உங்கள் ராசியில் செவ்வாய்ச்சிக்கு நினைவு இருக்குது அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிக லாபம் கிடைக்கப்போகுது தொழில் மண்மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்க போகுது மனை மூலமாக உங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும் அதே போல் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் பெண்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டு ஆனால் அந்த பெண்கள் பெண் அந்த ஆண்கள் ஆதரவு உண்டு குடும்பத்தில் அண்ணோணி அதிகரிக்கும் தாம்பத்தியம் வந்து அதிகமாக இருக்கும் ஏன்னா மன்மத யோகம் சொல்லக்கூடிய செவ்வாச்சி குறை நினைவு அதுதான் காதல் எண்ணங்கள் தோன்றும் சரிங்களா அதுதான் காதல் எண்ணங்கள் தோன்றும் அதே போல் அது வெற்றியிலையும் முடியும் காதல் திருமணம் நடைபெற அதிக வாய்ப்பு உண்டு ஏன்னா மூணில் ராகு இருக்கிறார் கண்டிப்பாக முயற்சி அனைத்தும் வெற்றியாகும் முயற்சி பிரம்மாண்டமாக இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பிரம்மாண்டமாக இருக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு கடை எடுப்பீங்க அடுத்த ஒரு இன்னொரு கடை எடுப்பீங்க அப்படி வளர்ச்சி அதிகமாக இருக்கும் தொழிலில் கடிப்பேன் ஏன்னா காலபட்சிகள் பத்தாவது கடை காலபட்சி பத்தில் தொழிலில் போய் செவ்வாயோ சுக்கரம் இருந்திருக்கு அப்போ தொழிலில் வந்து என்ன இல்லை அதிக லாபத்தை கொடுக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் இப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது இருந்த அந்த தலை தாமதம் அந்த தன்மையில் நீங்கள் போகுது ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறார் ரெண்டாம் பாவத்தில் போய் ஆட்சி பாட்டார் பாதி கடந்துட்டார் அப்போ மீதி மீது இனிமேல் யோகத்தை கொடுத்துருவார் சவாதம் செய்யறதுக்கு பாதி அளவு தான் சரிங்களா அதுவும் நாளில் குரு இருக்கிறார் வீடை வைத்து பிழைச்சி அதாவது சொந்த வீடுகள்லாம் சொல்லக்கூடியவங்க வெளிநாடு போன் சொல்லக்கூடியவங்க மருத்துவம் சார்ந்துள்ள படிக்க நினைக்கிறவங்க அவங்க எல்லாமே இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேரலாம் படிக்கலாம் உங்களுக்கு படிப்பு நல்லா வரும் மருத்துவத்துறையில் நீட் எக்ஸாம் எல்லாம் எழுதணும் கண்டிப்பாக எழுத சொல்லுங்கள் பாஸ் ஆயிடுவாங்க குழந்தைகள் பாஸ் ஆயிடுவாங்க அதே போல் ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி ஆட்சி விடுறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும் வருமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் தொழில் இருந்த முடக்கங்கள் தீரும் உத்தியோகங்களில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் கொடுக்க யாரெல்லாம் உத்தியோக இதை இழந்திருக்கீங்களோ அவங்களுக்கு திரும்ப உத்தியோக சூழ்நிலை உடைய கொடுக்கும் யாரெல்லாம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பிரச்சனை வந்துச்சோ அவங்களாம் அந்த பார்ட்னர் பிரச்சனை தீருங்க அதே போல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளித்த தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத் தரும் சரியா அதனால் இந்த மாதத்தை பயன்படுத்தியாங்க அனைத்து மகராஷி என்பது அனைவருமே அதே போல மகராட்சி என்பது நிறைய பேர் நம்ம குடும்ப ஜாதகம் பார்க்குறீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களால் நன்றியை சொல்லி அதே போல் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க அதே போல எந்த ஜாதகம் பார்த்தாலும் நீங்கள் வந்து முன்னாடி சொல்லியிருக்காங்க சாமி பண்ணி தெரிஞ்சு தெரியலனு சொல்கிறீங்க அதனால உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கோங்க உங்க உங்களுடைய ஜாதகத்தில் நல்லதாக நல்லா இருக்கா கிரகங்கள் நல்லா இருக்குது கோச்சார கிரகங்கள் நல்லா தான் இருக்குது ஆனால் தசாபுத்தின்னா நல்ல நேரம் அந்த நல்ல நேரம் வந்துருச்சுன்னு பார்த்துக்கிட்டு எந்த முடிவு எடுங்க அது உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு சக்சஸை கொடுக்கும் அதே போல இந்த மகர மகராசி அன்பர்களுக்கு எப்போவுமே வந்து வெற்றியை நோக்கி கூடியவர்கள் அந்த வெற்றி கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சரியா உங்கள் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் தொடர்ந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக திருமணம் நீங்கும் திருமணம் சார்ந்த விஷயம் நடக்கும் அதே போல் குழந்தை பாக்கியில் சாமி ஒரு மழை கோயிலுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்க ஒன்று நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கைமேல் பலன் கிடைக்கும் அதே போல யாராக இருந்தாலும் சரி உங்கள் மகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அருமையான ஒரு மாதம் வருமானம் சார்ந்த விஷயத்தில் லாபம் பணங்காசத்தில் லாபம் வண்டி வாகன சேர்க்கை சோசு வாகனம் சேர்க்கை இல்லைன்னா பழைய வண்டியை மாற்றக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னா பிஸ்னஸ் அதாவது யாரெல்லாம் வந்து வண்டி வளர்ந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிறோ அவங்களாம் கடன் அடைச்சி புதிதாக வண்டி வாங்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் தரும் ஏன்னா செவ்வாய் ஆட்சி இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசியில் யாருக்கெல்லாம் மகர செய்ய உடலை பாதிப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும் இப்போ நம்ம இதில் ஒரு மூணு நாலு மாதம் முதலே உடல் பாதிப்பு இருக்கும் அந்த உடல் பாதிப்பு முதல்ல நீங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் தைரியம் வீரியம் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும் தன்னை பிறக்கும் இந்த மாதிரி வாழ்க்கை நம்மளும் சேய்க்கலாமங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் பணங்காசு விஷயத்தில் இந்த முறை தீர்ந்து போய் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கடன் அடையக்கூடிய சூழலையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும்